வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இது நித்திய கல்யாணி ஒயிட் கலரு அழகாக பூத்துருக்கு. இப்போ தான் வச்சுருக்கேன். சாதாரண ரோஸ் தான் இருந்தது, முந்தி ஒயிட் இருந்தது போயிட்டு இப்போ புதுசாக கொண்டாந்து செடிகள் பக்கத்து வீட்டில் இருந்து கொண்டாந்து வச்சுருக்கேன். இப்போ தான் பூத்துருக்கு, செடிகள் வேர் பிடிச்சி பூத்துருக்கு. Subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா கிழங்குகளை நடுவோம். மே மாதம் கிழங்குகள்லாம் வாங்கினேன், சிவா கார்டனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பாருங்கள், ஒரு பத்து வகையான கிழங்கு வாங்கினேன். இந்த ஒரு நாலு வகையான கிழங்குகள் இப்போ முளைச்சிருக்கு. பாருங்கள், எல்லாம் முளைப்பு வந்துருச்சு. அதை நட்டுவோம். பாருங்கள், மண் கலவைகள்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒவ்வொரு தொட்டிலையும் அதோட பேரை எழுதி வச்சுருக்கேன். பாருங்கள், கருமஞ்சள், சிறுவள்ளி கிழங்கு, மாயிஞ்சி, லக்கடாங் மஞ்சள் இப்படி எழுதி வச்சுருக்கேன். இந்த கிழங்குகளையும் நட்டுவோம் வாங்க. கலவை போட்டு ஒரு வாரம் ஆச்சு, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா இலைகள் உரங்கள் எல்லாம் கலக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இது கருமஞ்சள், மஞ்சள்லேயே கருமஞ்சள் நல்லா முளைப்பு வந்திருக்கு. ஒரு மூணு கிழங்கு நூற்றம்பது ரூபான்னு வாங்கினேன். ஆனால் அந்த ஒரு கிழங்கு தான் முளைச்சிருக்கு. இது ஒன்று இதில் நடுவோம். கொஞ்சம் குழி எடுத்துட்டு நடுவோம். நடி அந்த முளைப்பு மேலே இருக்கிற மாதிரி நட்டுருவோம். நட்டாச்சு. அடுத்து மழை தண்ணியை ஊற்றிடுவோம். மழை தண்ணி நல்லா சீக்கிரம் முளைப்பு வர பயன்படும். அடுத்து சிறுவள்ளி கிழங்கு. சிறுவள்ளி கிழங்கு நல்லா அவிச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இந்த கிழங்கை நட்டுவோம். இது கொஞ்சம் தான் முளை வந்திருக்கு, இருந்தாலும் நல்லா நட்டுவோம். இந்த தொட்டியில் இப்படி ரெண்டு கிழங்கு நட்டிருக்கேன். மூணு கிழங்கு கொடுத்தாங்க ஒரு பாக்கெட் ஆர்டர் பண்ணதில் ரெண்டு கிழங்கு நட்டிருக்கேன். இன்னொரு கிழங்கு பெரிய கிழங்கா இருக்குது, அதை பெ பெரிய தொட்டியில் நடுவோம். சிறுவள்ளி கிழங்கு. அடுத்து இது மா இஞ்சி. இதை மா இஞ்சி இதில் நட்டுவோம். இது மா இஞ்சி. அடுத்து இது லக்கடாங் மஞ்சள். மா இஞ்சியை நல்லா ஊறுகாய் போட்டு பயன்படுத்தலாம். இது லக்கடாங் மஞ்சள் குட்டி குட்டியாக இருக்குது. இதில் நாலு கிழங்கு இருக்குது. இதில் ஒரு ரெண்டு கிழங்கு வைப்போம். இன்னொரு தொட்டியில் ரெண்டு கிழங்கு வச்சுருவோம்.
இப்படி இன்னும் அடுத்து தொட்டி தயார் பண்ணிவிட்டு மற்றதை நடுவோம். இப்போ ஒரு நாலு கிழங்கு நாலு தொட்டி தயார் பண்ணி வச்சுருந்ததில் நாலு இது நட்டுட்டேன். இப்படி அனைவரும் இது கிழங்கு வந்து பத்து மாதம் ப வளரும். அதுக்கப்புறம் தான் நம்ம பலன் பெற முடியும். இதுக்கு தண்ணி லேசாக விட்டால் போதும். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டால் போதும். அப்படி ஒரு ஓரத்தில் நட்டு வச்சிட்டோம்னா நம்ம கிழங்குகள் கிடைக்கும். அப்படி அனைவரும் கிழங்குகளை நட்டு பயன்பெறுமாறு அன்போட கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.